Hi students, welcome to I K Engineering Academy. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு இன்ஃபர்மேஷன். என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு கேட்டால், பிரபஞ்சம். பிரபஞ்சம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு உலகம், ஒரு அண்டம், ஒரு அளவற்றது. ஓகேங்களா? அப்ப நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குள்ள படிக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஒரு அளவற்ற ஒரு ஈடுபாடு இருக்கணும். சரிங்களா? அந்த அளவற்ற ஈடுபாடு இருந்தாதான் நம்மளால அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் என்ன செய்ய முடியும், கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? அந்த வகையில உங்க வீட்டுல, உங்க இருப்பிடத்துல, உங்களை தேடியே வரப்போற ஒரு Gmeet class தான் இந்த பிரபஞ்சம் online class or Google Meet class, பிரபஞ்சம் கிளாஸ். சரிங்களா? இந்த பிரபஞ்சம் கிளாஸ்ல டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா, உங்களுக்கு ட்ரிபிள் இ சிலபஸ் கவர் ஆகும், ஜிஎஸ் கவர் ஆகும், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கவர் ஆகும். சரிங்களா? ஆக இது எல்லாமே ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கன்சிக்யூட்டிவா இப்போ ஒரு டே ட்ரிபிள் இ கிளாஸஸ்னா அப்புறம் நம்ம ஒரு நாள் விட்டு அப்புறம் நம்ம என்ன சொல்லலாம், தமிழ் கிளாஸ் வைக்கலாம், அப்புறம் ஜிஎஸ் கிளாஸ் வைக்கலாம், அப்புறம் அதே கூகுள் மீட்ல கொஸ்டின்ஸ் டிஸ்கஷன்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கிளாஸும் நமக்கு கவர் ஆகிற மாதிரி, டிஸ்கஷனும் கவர் ஆகிற மாதிரி, எம்சிக்யூவும் டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ற மாதிரியான ஒரு செஷன் தான் இந்த பிரபஞ்சம் கூகுள் மீட் செஷன். சரிங்களா? இந்த பிரபஞ்சம் கூகுள் மீட் கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் ஆர் ஷெடியூல் போட்டதுக்கு அப்புறம் எப்பவுமே எப்போ நடக்கும்னா evening eight thirty to nine thirty P M நடக்கும். ஈவினிங் எப்போ நடக்கும்? Eight thirty to nine thirty P M நடக்கும். சரிங்களா? ஸோ ஒரு ஒன் ஹவர் ஒரு புது நோட்டை போட்டு ரெடியா இருங்க. சரிங்களா? என்னைக்கு இந்த கிளாஸ் ஆரம்பமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபது ஆரம்பமாகுது. ஜூலை இருபது ஆரம்பமாகுது. ஓகேங்களா? கம்மிங் சண்டே, கரெக்டா? ரைட். இந்த கிளாஸ் நீங்க ஜாயின் பண்ணோம்னா seven seven zero eight one nine seven two eight one அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. சரிங்களா? ரைட். வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. உங்க நேமை இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்றேன், உங்க நேம், உங்க டிஸ்ட்ரிக்ட், ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. கரெக்டா? ரைட். ஸோ இந்த கிளாஸ்ல நான் மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு டெக்னிக்கல்ஸ் கிளாஸஸும் போகும், ஜென்ரல் ஸ்டடீஸ் கிளாஸஸும் போகும், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கிளாஸஸும் போகும். டெய்லி ஒன் ஒன் ஹவர் கிளாஸஸ்ங்க, evening eight thirty to nine thirty. ஓகேங்களா? கூகுள் மீட் வழியாக நம்ம கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணலாம், கொஸ்டின்ஸும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் அனலைஸ் பண்ணலாம், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு எப்படி தயாராகுதுன்னு பார்க்கலாம், ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இம்பார்ட்டன்டான டாபிக் பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ட்ரிபிள் இ ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், ஒரு பத்து யூனிட் இருக்கும். சரிங்களா? அதில் வெயிட்டேஜும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஜிஎஸ் பார்த்துருப்பீங்க, ஜிஎஸ்லேயே வெயிட்டேஜ் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீதி கட்சியிலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வந்துருது, ஐந்தாண்டு திட்டம், திட்ட திட்டக்குழு, நிதி ஆயோக், இதுல இருந்துலாம் கொஸ்டின்ஸ் வந்துருது.
ஓகேங்களா? அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரக்கூடிய முக்கியமான ஏரியா, ரைட்டுங்களா? ஸோ நம்ம ஜிஎஸும் முக்கியம், டெக்னிக்கலும் முக்கியம். இதையெல்லாம் தாண்டி நுழையும் முன்னே யார் இருக்கா? தமிழ் தகுதி தேர்வு இருக்கு. அப்ப அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் ரொம்ப முக்கியம். அதுல அந்த மரபு பிழைகளை எப்படி நம்ம சரி செய்யறது, பிழையை எப்படி திருத்துறது, பல சொல் குறிக்கும் ஒரு சொல் என்ன, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் வந்து நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கிளாஸஸ்ல பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன்னு வைங்க. பசுவின் ஒளிமரபு என்ன? பசுன்னு என்ன சொல்லுவோம்? மான்னு சொல்லிட்டு பசு கத்தும் அப்படின்னு சொல்லக்கூடாது. பசுவின் ஒளிமரபு கதரும், குரங்கின் ஒளிமரபு அளப்பும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல முக்கியமான கேள்விகளா வரும். ஓகேவா? சோறு உண்டான், முறுக்கு தின்றான், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரிதான் நமக்கு ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா, ரைட்டுங்களா? தமிழ்நாட்டில் விடுதலை போரில் பெண்களின் பங்கு முக்கியமான ஏரியா, ரைட்டுங்களா? இந்த மாதிரி ஜிஎஸ் ஓரியன்டாகவும் நம்ம பார்க்கலாம், ரைட்? ஸோ எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. வர ஞாயிற்றுக்கிழமை மறக்காம எல்லாரும் கூகுள் மீட்ல கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. கிளாஸ் அட்டன் பண்றவங்க seven seven zero eight one nine seven two eight one நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல பார்க்கலாம்.